உணர்ச்சி என்பது உலகை உள்ளங்கையிலே வைத்திருக்கிறது எல்லோரையும் மிரட்டுகிறது நாம் கண்காணிக்கப்படுகிறோம் நாம் உன்னிப்பாக சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற அச்ச உணர்வை ஊடகங்கள் இன்று ஏற்படுத்தியிருக்கின்றன ஒரு வகையில் அது நல்லதுதான் கேட்க யாருமில்லை என்ற சர்வாதிகார துணிச்சல் யாருக்கு வந்துவிடக் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை காலம் ஊடகங்களுக்கு வழங்கி இருக்கிறது அந்த ஊடகங்கள் சரியான இலக்கிலே பயில்கிறதா மக்களை வழிநடத்துகிறதா என்ற கேள்வி இருக்கிறது அந்த கேள்விக்கு இங்கேயே பதில் இருக்கிறது எல்லா ஊடகங்களும் நியூஸ் நவ் போல சிறப்பாக பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட்டால் சமூகமும் நாடும் சிறப்பாக விளங்கும் என்பதுதான் உண்மை நியூஸ் நவ் மீடியா ஒரு வர்த்தக நோக்கில் மட்டுமல்லாது இலங்கையில் பள்ளியின மக்களுக்கு மத்தியிலே சமூக உறவுகளை கட்டிக்காக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு தன் பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறது அதுதான் இந்த ஊடகத்தினுடைய ஒரு சிறப்பு பரபரப்புக்காக செய்தி போடுவதிலே அவர்கள் ஆர்வம் காட்டுவதில்லை மாறாக பதற்றமும் குழப்பமும் நிறைந்த வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு தேசத்தில் இனங்களுக்கிடையே மதங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற கோட்பாட்டோடு அது செயல்படுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஊடகங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் பொறுப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும் அதற்கு உங்கள் நாட்டில் செயல்படக்கூடிய இந்த நியூஸ் நவ் ஊடகத்துடைய முன்மாதிரிகளை எல்லோருமே எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து இலங்கை அழகான ஒரு நாடு எங்களுக்கு நட்பு நாடு எங்களுக்கு பிடித்த நாடு தனிப்பட்ட முறையில் எனக்கும் இலங்கைக்கும் நிறைய உறவுகள் உண்டு இப்படி இலங்கை தேசம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலையில கடந்த காலத்தில் இங்கு நடைபெற்ற நிகழ்வுகள் நான் அதை பற்றி ஆழமாக செல்ல விரும்பவில்லை எப்போதுமே காயங்களை கிளறக்கூடாது ஆனால் இந்த ஆண்டுகளிலே இலங்கையும் இலங்கை மக்களுடைய மனநிலையும் நிறைய இன இனத்வேஷத்தை உருவாக்கக்கூடியவர்களை இலங்கை மக்கள் ஆதரிப்பதில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை கடந்த சில ஆண்டுகளாக இலங்கையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வைத்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது எந்த நாட்டில் பெரும்பான்மைவாதம் தவறாக வழிநடத்தப்படுகிறதோ எந்த நாட்டில் இனவாதம் தலை தூக்குகிறதோ அந்த நாட்டுடைய பொருளாதாரம் சீரடைகிறது அந்த நாட்டுடைய அமைதி குலைகிறது அந்த நாட்டுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது அந்த நாட்டுடைய அறிவுசார் தலைமுறையும் நிலைகுலைகிறது இதுதான் உண்மை இந்த நிலையில்தான் ஊடகங்கள் சமகால தலைமுறையின் சிக்கல்களை தீர்த்து வைக்கக்கூடிய பெரிய கடப்பாட்டுக்கு ஆளாகியிருக்கின்றார்கள் ஊடகங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு என்னவென்றிருக்கிறது தன்னுடைய வாசகர்களை நேயர்களை அது பக்குவப்படுத்த வேண்டும் நாட்டு குடிமக்களை சிறந்த பண்புள்ளவர்களாக மாற்ற வேண்டும் சமத்துவத்தின் மீதும் மனிதாபிமானத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களாக குடிமக்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு ஊடகம்தான் அந்த அறம் சார்ந்த ஊடக பணிகள் தான் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும் எங்களுடைய இந்திய திருநாடு பல நெருக்கடிகளை வரலாறு முழுக்க சந்தித்து வருகிறது இப்போதும் அங்கே இனவாதம் பெரும்பான்மை வாதம் தூண்டப்படுகிறது ஆனால் அதை ஒரு கட்டுக்குள் வைத்திருப்பது குறைந்தபட்சம் அதற்கு எதிராக ஜனநாயக வழியில் போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதில் ஊடகத்தினருடைய பங்களிப்புகள் அதிகம் குறிப்பாக வட இந்திய ஊடகங்களிடம் இத்தகைய நேர்மை வாதம் இருக்கிறதா என்ற விவாதம் ஒருபுறம் இருந்தாலும் தென்னிந்திய ஊடகங்களிடம் இருக்கிறது அதுவும் தமிழ்நாடு கேரளா போன்ற ஊடகங்களிடம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும் மக்களுக்கிடையே ஒருமைப்பாட்டை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று அக்கறை இருக்கிறது அதனால்தான் இந்தியாவின் பல மாநிலங்களில் சமூக பதற்றங்கள் இருந்தாலும் அது தமிழ்நாட்டுக்குள் நுழைய முடியாமல் தவிக்கிறது கேரளாவுக்குள் நுழைய முடியாமல் தவிக்கிறது அதற்கு மிக முக்கிய காரணம் ஊடகங்கள் அந்த ஊடகங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஊடக மதச்சார்பற்ற தன்மை ஜனநாயக பூர்வமான எண்ணங்கள் அவைதான் இன்று தென்னிந்தியாவை பாதுகாத்திருக்கின்றன என்பதை நான் அறுதியிட்டு உறுதிபட சொல்ல முடியும் சமூக வலைதளங்கள் அச்சு ஊடகங்களையும் காட்சி ஊடகங்களையும் கடந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்று முகநூலிலே கணக்கு வைத்து பொருளாம் ஆசிரியர்களாக மாறிவிட்டார்கள் விசாரிப்பதற்கு முன்பாகவே தண்டனையை விடுகிறார்கள் யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாத நிலை இந்த நிலையில சமூக ஊடகங்களை எவ்வாறு கையாள்வது அது சார்ந்த பொறுப்புணர்ச்சி நம்முடைய வளரும் பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால் ஒரு பத்திரிகை தவறு செய்தால் அவருடைய ஆசிரியரை சென்று சந்தித்து உரையிட முடியும் ஒரு காட்சி ஊடகம் தவறு செய்தால் அதனுடைய ஆசிரியரிடம் ஆசிரியர் குழுவிடம் உரையிட முடியும் ஆனால் சமூக வலைதளங்கள் அப்படி அல்ல யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை யாரெல்லாம் சமூக வலைதளங்களிலே கணக்கு வைத்திருக்கிறார்களோ எல்லோரும் தங்களை நீதிபதியாக கருதி கொள்கிறார்கள் அதுதான் விந்தை எல்லோருமே தங்களை பேராசிரியர்களாக கருதி கொள்கிறார்கள் எல்லோருமே தங்களை மூத்த வடக்கறிஞர்களாக கருதி கொள்கிறார்கள் நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல விசாரிக்காமலேயே தன்றை தரக்கூடிய போக்குகள் சமூக வலைதளங்களிலே உண்டு இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் ஒருவர் மக்களிடம் மிகப்பெரிய சேவைகளை ஆற்றி வந்திருப்பார் தன்னுடைய ஆழமான உழைப்பின் மூலமாக சிந்தனைகளின் மூலமாக ஒரு பெரும் தலைவராக வளர்ந்திருப்பார் ஒரு நிமிடத்தில் சமூக வலைதளங்களில் முகம் தெரியாத யாரோ ஒருவர் அவரை பற்றி எழுதி அசிங்கப்படுத்தி அவருடைய பொது வாழ்க்கையை இருபது ஆண்டுகால கால ஐம்பது ஆண்டு கால பணிகளை முடக்கிவிடக்கூடிய ஒரு அபாயம் இப்போது இருக்கிறது அதே சமூக ஊடகங்கள் தான் மக்களுடைய உரிமைகளையும் பேசுகின்றன அதுக்கு உங்கள் நாட்டிலேயே உதாரணம் சொல்ல முடியும் மக்களுடைய மனோவியல் மாற்றங்களையும் ஏற்படுத்துகின்றன தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக அவை வளர்ந்திருக்கின்றன இந்த நிலையில்தான் நம்முடைய இந்த ஊடகங்களை சமூக வலைதளங்களை ஒழுங்குபடுத்துவதில் ஒவ்வொருவரும் கடமையாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம் ஒவ்வொருவரும் அதனுடைய செயல்பாட்டாளர்களிடம் உரையாட வேண்டிய நிர்பந்தத்திலே நாம் இருக்கின்றோம் உரையாடல்கள் மூலமாகத்தான் மாற்றங்களை உருவாக்க முடியும் அதுவும் மூன்றாம் உலக நாடுகள் ஆசிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய இந்த நாடுகளிடம் நம்முடைய ஊடக வலிமை குறைவாக இருக்கிறது ஐரோப்பாவுடைய ஊடகங்களும் அமெரிக்காவுடைய ஊடகங்களும் சொல்வதைத்தான் எல்லோரும் கேட்க வேண்டிய ஒரு நிலை நினைத்து கொண்டிருக்கிறது நல்வாய்ப்பாக ஜசிரா போன்ற ஆசிய நாட்டு ஊடகங்கள் ஒவ்வொரு நாடுகளிலும் இருக்கக்கூடிய பிராந்திய மொழி ஊடகங்கள் இன்று எழுச்சி பெற்றிருப்பதன் காரணமாக செய்திகளில் ஒரு நடுநிலை உருவாகக்கூடிய நெருப்பதம் இயல்பாகவே ஏற்பட்டிருக்கிறது அது ஒரு வகையில் நல்ல விஷயம்தான் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான் ஆனால் காலப்போக்கிலே நாம் கவலையடையக்கூடிய இன்னொரு விஷயமும் இருக்கிறது அச்சு ஊடகத்துக்கு எதிர்காலம் உண்டா என்ற கேள்வி இடுகிறது முன்பெல்லாம் பத்திரிகைகளை புரட்டி பார்த்தோம் இப்போது திறன்பேசியில் விரல்களை உயர்த்தி நகர்த்தி செல்வதில் தான் ஆர்வம் காட்டிக்கொண்டிருக்கிறோம் நுனிப்புள் வைந்து கொண்டிருக்கிறோம் ஆழமான வாசிப்பு இல்லாமல் போய்விட்டது அச்சு ஊடகங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள் கவலைப்படுகிறார்கள் அவருடைய வாசகளுடைய எண்ணிக்கை குறை குறைந்திருக்கிறது பிரதிகளுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது பல இடங்களில் அச்சு ஊடகங்கள் மூடப்பட்டிருக்கின்றன அல்லது மூடப்படும் நிலையை நோக்கி தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன ஆக எதிர்காலத்தில் ஊடகம் பல்வேறு புதிய பரிணாமங்களை பெறக்கூடும் இப்போது இருக்கக்கூடிய எழுச்சியை வளர்ச்சியை விட பன்மடங்கு புத்தாக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் ஆனால் அவற்றை ஜனநாயகத்துக்கு நாம் பயன்படுத்த வேண்டும் இனங்களுக்கிடையேயான நல்லிணக்கத்துக்கு நாம் பயன்படுத்த வேண்டும் மதங்களுக்கு இடையான உரையாடுகளுக்கு அவற்றை நாம் பயன்படுத்த வேண்டும் அதைத்தான் நியூஸ் நோ போன்ற ஊடகங்கள் முன்னெடுத்திருக்கிறார் ஊடகங்களுடைய சமூக கடமைகளை இதுவும் ஒன்று அதை சிறப்பாக நம்முடைய முஜித் மோனவி தலைமையிலான இந்த குழு செய்திருக்கிறது அவர்களுக்கு நான் என்னுடைய மனந்தார வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இலங்கை மக்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இலங்கை ஒரு காலத்தில் சிங்கப்பூருக்கு முன்மாதிரியாக இருந்த தேசம் சிங்கப்பூரை கட்டியமைத்த அதனுடைய சிற்பி லீக்வானி அவர்கள் ஒரு முறை முன்னுதாரணம் இலங்கையை தான் முன்னுதாரணம் காட்டினார் இலங்கையை போல் நாங்கள் விரும்புகிறோம் என்று சொன்னார் ஏன் என்று சொன்னால் சிங்கப்பூர் எப்படி புவியியல் அந்தஸ்து மிக்க ஒரு பகுதியில் அமைந்திருக்கிறதோ அதே போன்று இலங்கை அமைந்திருக்கிறது ஆழ்கடல் துறைமுகங்கள் எல்லோரும் சீதோஷ்ண நிலை இப்படிப்பட்ட இலங்கை சிங்கப்பூர் அளவுக்கு அல்லது மலேசிய அளவுக்கு முன்னேறி இருக்க வேண்டிய ஒரு தேசம் பின்தங்கியிருக்கிறது அதற்கு மிக முக்கியமான காரணம் இடையே ஒற்றுமை இல்லாததும் சமத்துவம் இல்லாததுதான் என்பதை நாம் எல்லோரும் ஒத்துக்கொள்வோம் காலம் மாறியிருக்கிறது இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு பிறந்த தலைமுறையினர் இரண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த தலைமுறையினர் மாற்றங்களை நோக்கி சிந்திக்கிறார்கள் சகோதரத்துவத்தை நட்பார்ந்த சிந்தனைகளை உருவாக்க விரும்புகிறார்கள் ஒருவருக்கொருவர் விட்டுக்கொடுத்தலை அவர்கள் விரும்புகிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைமுறை உருவாகி இருக்கின்ற பொழுது இலங்கைக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் இருப்பதாகவே நான் கருதுகின்றேன் எத்தனையோ நெருக்கடிகளை கடந்து வளர்ந்த இலங்கை எங்கள் இந்திய தேசத்தின் நட்பு நாடான இலங்கை மேலும் பல வளங்களை பெற வேண்டும் என்ற என் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் இந்த இஃப்தார் நோன்பு துறப்பு நிகழ்ச்சியின் மூலமாக தெரிவித்துக்கொண்டு நியூஸ் நவ் ஊடகத்துடைய அனுபவங்கள் தான் இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் பின்பற்ற வேண்டியவை என்ற யதார்த்தமான செய்தியை சொல்லிக்கொண்டு எங்களுடைய இந்திய திருநாட்டில் நீங்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது இதைவிட பன்மடங்கு மகிழ்ச்சியாக நாங்களும் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது எத்தனையோ நெருக்கடிகளை கடந்தாலும் காலம் தரக்கூடிய பாடங்களை கற்றுக்கொண்டு காலத்தின் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு உண்டு அவற்றை மனதில் நிறுத்தி வலிமையான வளமான சுபிட்சமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி நாம் நகர்வோம் தெற்காசியாவின் மகிழ்ச்சியும் அமைதியும் ஒருமைப்பாடும் நமக்குள் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் இலங்கையில் இருக்கக்கூடிய வளரும் தலைமுறையும் நிகழ்கால தலைமுறையும் எதிர்காலத்தை சுபிட்சமான முறையில் வழி வகையில் அவரவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை பக்குவப்படுத்தக்கூடிய பணிகளில் ஈடுபட வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்த நம்முடைய நியூஸ் நவ் பகானா மீடியாவுடைய அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் அதனுடைய வழி நடத்துனர் பெருமரியாதைக்குரிய அஷேக் முஜிப் சாலி அவர்களுக்கும் நான் சார்ந்த மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இனிய சந்தர்ப்பத்தை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்